உங்களை தேடி உங்க ஊர் திட்டத்தில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் பல்லாவரத்தில் ஒரு நாள் முழுவதும் தங்கி பத்து துறைகளை ஆய்வு செய்தார். பல்லாவரம் நாகல்கேணி அரசு ஆதிதிராவிடர் மாணவர் விடுதியில் இரவு உணவை சாப்பிட்டு தரம் குறித்து கேட்டறிந்தார். தமிழக முதலமைச்சர் அறிவித்த உங்களை தேடி உங்க ஊரில் திட்டத்தில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் இன்று காலை முதல் பல்லாவரம் தொகுதியில் தங்கினார். அதனையடுத்து வருவாய், சுகாதாரம், உள்ளாட்சி, சமூக நலன் மற்றும் மகளிர் மேம்பாடு, ஆதிதிராவிட பழங்குடியினர் நலன் உள்ளிட்ட பத்து துறை அதிகாரிகளுடன் ஆய்வுகளை அவர் மேற்கொண்டார். அப்போது பல்லாவரம் அடுத்த நாகல்கேணியில் உள்ள அரசு ஆதிதிராவிடர் மாணவர்கள் விடுதியில் மாணவர்களுக்கான உணவு, அதன் சுவை, தரம் குறித்து கேட்டறிந்த நிலையில் சமையல் அறைக்கு சென்று அங்கிருந்த தோசைக்கல்லில் ஊத்தப்பம் போட்டு அதனை ருசித்து உணவின் தரத்தை அவர் ஆய்வு செய்தார். முன்னதாக பல்லாவரம் மாநகராட்சி அலுவலகத்தில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை, பகுதி செயலாளர் பெர்னார்ட், இருபத்தி ஆறாவது வார்டு மதிமுக மாமன்ற உறுப்பினர் புஷ்ரா பானு நாசர், நலச்சங்க நிர்வாகிகள் முருகையன், அரசி, சந்தானம், போலீஸ் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு துறைகள் சார்பில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் குறைகளை மனுவாக மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கிய நிலையில் தகுதியான மனுக்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக ஆட்சியர் கூறினார். அப்போது பொதுமக்களிடையே பேசிய செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், பல ஆண்டுகளுக்கு முன்னர் மக்கள் இருப்பிடங்களுக்கு சென்று ஆட்சியர் அதிகாரிகள் நேரில் குறைகளை கேட்டறிந்து அவற்றை நிறைவேற்றி தந்தனர். அந்த முறையில் தமிழக முதலமைச்சர் இந்த திட்டத்தை அறிவித்துள்ளார். அதன் பேரில் இன்று நாள் முழுவதும் மாவட்ட தலைமை இடத்திற்கு செல்லாமல் பல்லாவரத்திலேயே தங்கி பல துறைகளை ஆய்வு செய்துள்ளேன். மேலும் மக்களிடம் குறைகளை பெற்றுள்ள நிலையில் தகுதியான மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
தருவீர்களானால் அது உடனடியாக அந்த துறைக்கு அமைக்கப்பட்டு அனுப்பப்பட்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்வதற்காக தான் இந்த திட்டம் உங்கள் ஊரில் வருவதற்கு நான் வாழ்த்துகின்றேன். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த தொகுதி பிரச்சனைகள் சிறிது சிறிதாக நிவர்த்தி செய்வதற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு தர வேண்டும் கேட்டு நல்ல திட்டத்தை தொடங்கி வைத்த நம்ம மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர் வழியிலே இன்று பொதுமக்கள் நீங்கள் அளிக்கின்ற மனுக்களுக்கு நிச்சயமாக தீர்வு ஏற்படும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்திற்கு இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளே, பொதுமக்களே, பத்திரிகை துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திட்டம் என்பது அதாவது நமது மாவட்டத்தில் செங்கல்பட்டு வந்து ஒரு எழுபது எண்பது வருடங்களுக்கு முன்னால் ஒரு இடத்துக்கு வந்து கலெக்டர் போறாருன்னா அந்த சமயத்துல வந்து மாவட்ட அளவுல வந்து இருக்கிற எல்லா ஆஃபீஷியல்ஸ் எல்லாருமே வந்து ஒரு கூட்டமா ஒரு கேம்ப், கலெக்டரோட கேம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல வந்து இப்போ காரு, இந்த பைக் வசதியெல்லாம் இல்லாத சமயத்துல ஒரு அதாவது அந்த அந்த காலத்துல குதிரையிலையோ இல்லாட்டி யானையிலையோ வந்து பயணிக்கும் பொழுது எல்லாருமே சேர்ந்து வந்து பயணித்து ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டு அங்க வந்து முகாம் போடுவாங்க, கலெக்டரோட முகாம். ஸோ அந்த முகாம்ல வந்து அந்தந்த சமயத்துல யாரெல்லாம் வந்து மக்கள் வந்து ஏதாவது வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, அல்லாட்டி வந்து பெட்டிஷன் கொடுக்குறாங்க, அல்லது வந்து ஏதாவது தகவல் வருது அந்த இடத்த பத்தி அப்படிங்கிறத வந்து உடனே அந்த இடத்துல வந்து அந்த முகாம் போட்டு ஒரு இரண்டு மூன்று நாட்களோ அல்லது ஒரு வாரமோ வந்து தங்கி இருந்து அந்தந்த இடத்துல வந்து வந்த பெட்டிஷன்ஸை வந்து டீல் பண்ணி முடிச்சு வந்து டிஸ்போஸ் பண்றது தான் வந்து வழக்கம். இது வந்து பல நூறு நூற்றம்பது வருடங்களாக வந்து இருக்கிற பழக்க முறை. ஸோ அந்த பழக்க முறையின் அடிப்படையில் ட்ரெடிஷன்ல தான் வந்து இன்றைக்கும் நம்ம பல்லாவரம் வட்டத்துல இன்னைக்கு இப்போ இன்றைய இக்காலத்துல இருக்கிற அந்த வேலை பளுன்லாம் வந்து நம்ம வந்து ஒரு வாரமோ அல்லது வந்து பத்து நாட்களோ வந்து ஒரே இடத்துல தங்க முடியாது. இன்றைக்கு இந்த வேலை இருக்குன்னா நாளைக்கு வேற ஒரு வேலைகள் இருக்கும். ஸோ அதனால வந்து ஆனா இன்றைக்கு இன்னைக்கு இரவு இங்க இதே வட்டத்தில் தான் நாங்கள் நாங்கள் எல்லாருமே தங்க போகிறோம். நானும் இதே வட்டத்தில் தான் தங்க போகிறேன். ஸோ வந்து இதுக்கப்புறமும் நம்ம இந்த கூட்டம் முடிச்சதுக்கு அப்புறமும் வந்து ஒரு ஒன்று ரெண்டு இடங்களுக்கு வந்து சென்று அந்த அதாவது ஹாஸ்டலோ, கவர்மெண்ட் ஹாஸ்டலோ அல்லது கவர்மெண்ட்டோட வேற ஏதாவது வந்து சென்டர்ஸ் எதாவது பார்த்து அந்த ஸ்கூல்ஸோ அல்லது வந்து what ever anganwadi centre இல்லாட்டி ரோடு ஒர்க்கு அதெல்லாம் வந்து பார்த்து எல்லாம் வந்து நல்லபடியாக நடக்குதா, என்ன என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு அதற்கு பிறகுதான் நாளைக்கு காலையிலுமே வந்து கூட ஒன்று ரெண்டு ஒர்க்கை வந்து பார்த்துட்டு அப்புறம் தான் திருப்பி வந்து செங்கல்பட்டுக்கு பயணம். ஸோ இதுதான் வந்து இந்த ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தின் அடிப்படை குறிக்கோள். இந்த திட்டத்தின் மூலமாக மக்களை நேரடியாக நீங்கள் இருக்கும் இடத்திற்கு நேரடியாக சென்று உங்களை சந்தித்து உங்கள் குறைகள் என்ன என்று கேட்டறிந்து அதற்கு சிறந்த தீர்வு வந்து வழங்குவதற்கு தான் இந்த திட்டம் வந்து நாங்கள் செயல்படுத்தி வருகின்றோம். பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருந்தாலும் இந்த திட்டத்தின் ஒரு முக்கியமான ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால் இதே வட்டத்தில் தங்க வேண்டும். ஸோ அதுதான் வந்து இந்த இந்த திட்டத்தோட சிறப்பு அம்சம். அதை வந்து கண்டிப்பாக நான் வந்து நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இன்றைக்கு இரவு இங்குதான் தங்க வேண்டும். உங்கள் மனுக்கள் எல்லாம் வாங்கி தெரிந்து கொண்டு குறைகள் என்ன என்று சொல்லி கேட்டு தெரிந்து கொண்டு அதன் மீது கண்டிப்பாக நாங்கள் வந்து உடனடியாக தீர்வு எடுப்போம். இது போக இந்த இன்றைக்கு காலையில் மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பான திட்டத்தையும் வந்து நாம் பல்லாவரம் வட்டத்தில் இன்றைக்கு காலையில் நடத்தியிருக்கின்றோம். அந்த அந்த திட்டமும் வந்து சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அந்த திட்டத்தின் மூலமாக வந்து உங்கள் எல்லாருமே நீங்க வந்து என்னென்ன வந்து பெட்டிஷன் வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் வந்து நீங்க வந்து கொடுக்கலாம். அதெல்லாம் வந்து ஆன்லைன்ல ஏற்றி வந்து நாங்கள் கண்டினியூஸாக நாங்கள் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம், கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து என்ன இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக உடனடியாக மேக்ஸிமம் முடிந்த வரைக்கும் வந்து நல்ல தீர்வு வந்து வழங்கப்படும் என்று நான் உறுதியளித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.